மாம்பாக்கம் முருகநாத ஈஸ்வரர் திருக்கோவிலில் சூரசம்ஹார நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழர் கடவுள் முருகப்பெருமானின் சூரசம்ஹாரம் வரலாற்று குறிப்பில் மூன்று பெயர்கள் சூரபத்மன், முருகன் மற்றும் தெய்வானை என புராண கதையில் முருக கடவுள் சூரபத்மன் என்ற அரக்கனை அழித்த நிகழ்வை வெற்றி குறிக்கிறது. வெற்றிக்கு பிறகு முருகன் இந்திரனின் மகள் தெய்வானையை மணம் முடித்தார் என புராண கதை உள்ளது. இதனைத் தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தில் சூரசம்ஹாரம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த மாம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் மேடவாக்கம் செல்லும் பிரதான சாலையை ஒட்டி அமைந்துள்ள சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முருகதேஸ்வரர் ஆலயத்தில் திமுக கட்சியில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் மாம்பாக்கம் ஜெகதீப் மற்றும் மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பதவி வேட்பாளர் திரு சங்கர் அவர்கள் குடும்பத்தார் சார்பில் ராஜராஜ சோழர்கள் கட்டிய மிகவும் பழமை வாய்ந்த ஆலயத்தில் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் முருகப்பெருமானுக்கு தீப ஆராதனை எடுக்கப்பட்டு கந்த சஷ்டி மந்திரம் கூறி வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா என கோஷம் இட்டபடி ஆறு நாட்களாக விரதம் இருந்த பக்தர்கள் முன்பு முருகப்பெருமான் திருவேலுக்கு அபிஷேகம் ஆரத்தி செய்யப்பட்டு சுமார் ஐந்து மணி அளவில் முருகநாத ஈஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் இரண்டாம் ஆண்டு சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை காண மாம்பாக்கம், பொன்மார், போலச்சேரி, கொளத்தூர் சுற்று வட்டாரத்தில் உள்ள பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
அந்த தம்பி அழகா சிரிக்கிறார் ஒரு போட்டோ.